இப்ப நீங்க dmk ஆட்சிக்கு வந்தாலே இந்த ரவுடிசம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது வந்து கூட பிறந்தது. எந்த மாதிரியான ஒரு பயத்தை இந்த dmk உருவாக்கி இருக்கு பாருங்க. dmk போடக்கூடிய எலும்பு துண்டுக்காக தான் இவ்வளவு நாள் பேசாமையே இருந்தார். கள்ளக்குறிச்சிக்காக பேசினாரா? காவல்துறை ஒண்ணு சொல்றாங்க, நாங்க கைது பண்ணோம்னு. அவனு என்ன பண்ண சொல்றானுங்க, நாங்க அரச சரண்டர் ஆகிக்கிறாங்க. என் மக வந்து கல்யாணத்துக்கு இருக்கிறா, பத்து லட்ச ரூபா கொடுப்பாங்க, அதை வச்சு கல்யாணம் நடத்திக்கிறாங்க. எந்த மாதிரியான ஒரு மனநிலையில இந்த மக்கள் கொண்டு போய் தள்ளிக்கிறீங்க? உண்மையான கைதிகளே அவங்க கிடையாது. அது முன்னவே செட் பண்ணிட்டானுங்க, நாங்க வெட்டி கொன்றுவோம், நீங்க போய் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா அப்படின்னு ரூம் போட்டு யோசிச்சு யோசிச்சு காசு கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து பைக்கை பார்த்தாலும் பயந்து ஓடுறாங்க, பயந்தாங்கோலியா மாறி நிக்கிறாங்க. என்ன சொல்ல வர்றார்? அந்த பொறுத்துக்கு அந்த அந்த அம்மாவை கூப்பிடுறாரா? முழுக்க முழுக்க அவமானப்படுத்துறது congress கட்சி. இன்னைக்கு இந்த dmk கவர்மெண்ட் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி அமைக்கிறாங்க. உண்மையாலுமே மான வெக்கோர் சூடு சொரணை இருந்திருந்தா.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சமூக ஊடக பிரிவின் மாநில செயலாளர் திரு vivinbaskar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
கள்ளச்சாராயம் தொடர்ந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணம், தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து அதிகமாக வந்துட்டு இருக்கிறதுனால அதாவது திமுக அரசு மேல எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க. ஆனா ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும்போதும் பணியிடை மாற்றமா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறது, அந்த மாதிரி என்னென்ன அதிகாரிகள் இருக்காங்க அவங்க மேல ஆக்ஷன் எடுத்து அடுத்தது ஸ்டெப்பை திமுக அரசு எடுத்துட்டு தானே இருக்குது.
இல்ல, செய்யறதே திமுக காரங்க தானுங்கிறாங்க. நீங்க அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்து என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன். இப்ப கள்ளக்குறிச்சி மேட்டர் சொன்னீங்க. கள்ளக்குறிச்சியில யாரு வந்து அக்யூஸ்டு, புரியுதுங்களா? யார் குற்றவாளி? அந்த குற்றவாளியை காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய குற்றவாளி யார்? யார் செய்ய சொன்னா?
இல்ல போலீஸ் அதிகாரிகள் இதெல்லாம் பார்த்து ஆக்ஷன் எடுத்துனா அந்த மரணம் நடந்திருக்காது.
இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இல்ல, நீங்க காவல் நிலையத்துல வந்து ஒரு குற்றவாளியை வந்து காவல் நிலையத்துக்கு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தா அடுத்த நிமிஷம் dmk ல இருந்து தானே போன் போகுது. ஒரு எம்எல்ஏ கிட்ட இருந்து ஒரு போகுது, மந்திரி கிட்ட இருந்து போன் போகுது, அவர் ரிலீஸ் பண்றாங்கல்ல. இப்போ நீங்க கண்ணுக்குட்டி பத்தி பேசுறோம். கள்ளக்குறிச்சியில அவருக்கு வந்து எழுபதுக்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. இப்ப எழுபதுக்கு மேற்பட்ட வழக்கு இருக்கும்போது அவர் எப்படி திருப்பி வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறாருன்னு கேட்கிறேன். அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போதே வந்து எந்த எம்எல்ஏவோ எம்பியோ அவருக்கு ஃபோன் பண்ணி இவரை ஜாமீன்ல விடுங்க, இவரை ஏன் புடிச்சிட்டு வந்தீங்க, இவரை வெளியில விடுங்கன்னு சொல்லாம இருந்திருந்தாங்கன்னா இவர் இவ்வளவு தூரம் தப்பு பண்ணியிருக்க மாட்டார்ல. இல்ல, நீங்க ஒரு ஒரு பத்து தடவைக்கு மேல வரும்போது ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ரவுடி பயல்களா இங்க இல்லை இல்ல. இப்ப நீங்க dmk ஆட்சிக்கு வந்தாலே இந்த ரவுடிசம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது வந்து கூட பிறந்தது. dmk கூட பிறந்தது இந்த ரவுடிசம். அதனால அந்த ஜெயலலிதா அம்மையார் ஆட்சிக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னாலே இந்த ரவுடிசத்தை ஒழிக்கிறதுக்காக தான் அந்த மக்கள் வந்து வெறுத்து போய் ஜெயலலிதா அம்மையாரை கொண்டு வர்றாங்க திருப்பி. ஏன்னா அந்த அம்மா இருக்கும்போது ஒரு பேட்டியில கூட சொல்லியிருப்பாங்க, ரவுடிகளா இங்க இருக்காதீங்க, தமிழ்நாட்டோட எல்லையில விட்டு வெளியில போயிருங்க, நான் ஆட்சிக்கு வந்தோடனையும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருந்தது. ஒரு என்கவுண்டர் நடக்கும், ஒரு தொடர்ந்து ரவுடிகள் பிரச்சனை இருந்தா என்கவுண்டர் நடக்கும். அப்படி இருக்கும்போது வீரப்பன் அரெஸ்ட் பண்ணது கூட அப்படிதான். ஆனா இப்ப அப்படியா இருக்கு? தெருவுக்கு தெரு ரவுடி பேர் இருக்கிறாங்க, மக்கள் நடவா நடமாடவே முடியல, புரியுதுங்களா? எப்ப எவன் வெட்டுவான்னே தெரிய மாட்டேங்குது. பின்னாடி வெட்ட வருவானுங்களா, முன்னாடி வெட்ட வருவாங்களா? ஒரு வ வட சென்னையில ஒரு மகளிர், அந்த பொண்ணு பேசியிருக்காங்க, நான் எப்படிங்கன்னா சாப்பாடு வந்து ஆர்டர் போட்டு வாங்குவேன், ஸ்விக்கி ட்ரெஸ் போட்டு வந்துருக்கிறான், சொமேட்டோ ட்ரெஸ் போட்டு வந்து வெட்டுறாங்க, எனக்கு இனிமேல் அவங்க அவங்க மூலமா ஆர்டர் பண்ணும்போது எனக்கு பயம் வராதா? இது வாழ்க்கை பயம் இல்லை, மக்களுக்கு வந்து வாழ்க்கை மேல ஒரு பயம் வந்துருச்சு, புரியுதுங்களா? ரோட்ல இறங்கி நடந்தா வெட்டிடுவானோங்கிற பயம் வருது. அப்போ அந்த அந்த இடத்துடைய அது அந்த குழந்தை சொல்றது பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வட சென்னை, நான் ரொம்ப விரும்பி இருக்கக்கூடிய இடம், அந்த இடத்துல இன்னைக்கு நடமாடுறதுக்கே எனக்கு பயமா இருக்குங்குது. அப்ப மக்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு பயத்தை இந்த dmk உருவாக்கி இருக்கு பாருங்க. ஏன்னா எப்படின்னா டூர் வர்ற மாதிரி வந்து அழகா வந்து இன்னும் ஜாலியா வந்து நடு ரோட்ல வெட்டி கொண்டுட்டு போயிட்டே இருக்கிறானுங்க. கோர்ட்டு வாசல்ல வெட்டுறானுங்க, போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல வெட்டுறானுங்க, கூட்டமா மக்கள் நிறைய கூட்டமா இருக்கக்கூடிய இடத்துல அழகா வந்து வெட்டுறானுங்க. அது எவ்வளவு பிளான் பண்றாங்க பாருங்க. இதெல்லாம் வந்து உளவுத்துறை தெரியாமையா இருக்கும்? கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இது பல வருஷ பகையோட இதுலதான் இவர் வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் தலித் தலைவரா இருக்காரு, அதனால இங்க வந்து இப்ப திருமாவளவன் எடுத்துக்கிட்டு அவருக்கு பெரிய ப்ரொடெக்ஷனா இங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ தலித் தலைவர்களை வந்து டார்கெட் பண்ணி தான் இவங்க கொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
மேடம், இது வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த விசாரணை முடியும் போது தான் இது என்ன காரணம்னு தெரியும். அது வரைக்கும் திருமாவளவன் வந்து நேற்று தான் உப்பு போட்டு சாப்பிட்ருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இதுக்காக வந்து இவர் நம்ம ஆம்ஸ்ட்ராங்காக வந்து பேசியிருக்கார். உண்மையாலுமே வரவேற்கணும். ஏன்னா dmk போடக்கூடிய எலும்பு துண்டுக்காக தான் இவ்வளவு நாள் பேசாமையே இருந்தார். கள்ளக்குறிச்சிக்காக பேசினாரா? யோசிச்சு பாருங்க, கள்ளக்குறிச்சிக்காக பேசினாரா? திருநெல்வேலியில bjp உடைய இளைஞரணி ஒரு தலைவர் வெட்டி கொல்லப்பட்டார், அப்ப பேசினாரா? கோயம்புத்தூர்ல வெட்டி கொல்லப்பட்டாங்க, அந்த கோர்ட் வாசல்ல வெட்டி வெட்டி கொண்டாங்க, அப்ப பேசினாரா? சேலத்துல நாலு நாள் முன்னாடி ஒரு ஏடிஎம்கே உடைய ஒரு செயலாளர் ஒருத்தர் வெட்டி கொண்டாங்க, நிர்வாகி ஒருத்தர், அப்ப பேசினாரா? இப்ப எப்பவுமே பேச மாட்டாங்க. இப்ப எதுக்காக வந்திருக்காங்க? இவர் இவர் வந்து ஒரு ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், இவர்கிட்ட போய் இப்ப அரசியல் பண்ணணுக்காக வந்திருக்கிறாங்க. உண்மையிலுமே வந்து நேத்து தான் இவர் ஆகட்டும் selvaperunthagai ஆகட்டும் எல்லாம் மறந்துட்டு உப்பு போட்டு சாப்பிட்டாங்க போல இருக்கு. dmk எகெயின்ஸ்ட் பண்ணி பேசியிருக்காங்க. ஆச்சரியமா இருக்குது. உண்மையாலுமே இவங்களுக்கு அக்கறை இருந்ததுன்னா எல்லா கொலைகளுக்கும் காரணமா பேசணும்.
சட்டம் ஒழுங்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல திருமாவளவன் பேசியிருந்தார், இருபத்தி அஞ்சு மாநிலங்களிலும் கள்ளச்சாராயம் இருக்கிறது, நாலு மாநிலங்களிலும் வந்து அரசே விற்கிறது, ஏன் இங்க பேச மாட்டேங்கிறாரு? அதனாலதான் நம்ம செருப்படியை கொடுத்து இங்க அனுப்புனாங்க. நீங்க முதல்ல உங்க தமிழ்நாட்டை பாருங்க, உங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட போய் பேசுங்க, ஏன் இங்க அதிகமாக இவ்வளவு சாவு நடக்குது? கள்ளக்குறி கள்ளக்குறிச்சி மாதிரி இப்ப நீங்க எல்லா இடத்துலையும் கள்ளச்சாராயம். இப்ப நான் இன்னைக்கு ஒரு வீடியோ பார்த்தேன், மலையில வந்து எதுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சி ஏதாச்சும் ஆகுறாங்கன்ட்டு டாஸ்மார்க்கே கொண்டு வந்து வச்சு ஒரு பார் மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்கு. அப்போ இந்த dmk ங்கிற இந்த அரசாங்கம் வந்ததுல இருந்து கள்ளச்சாராயம், போதைப் பொருட்கள், ரவுடிசம் பெருகி இருக்கு.
இப்போ உங்களோட கூட்டணி கட்சியா இருக்க பாமகல கூட கடலூர்ல சிவசங்கர் அவர்கள் அவரும் வந்து வெட்டு வெட்டியிருக்காங்க அவரையும் ஒரு நான்கு பேர் கொண்ட. இதுக்கு வந்து பாஜக பெருசா எதிர்ப்போ இல்லை எதுவுமே பேசல. ஏன்னா யாராவது மரணம் அடைந்தா மட்டும்தான் பாஜக முன் வந்து பேசணும். கூட்டணி கட்சி தானே.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்லை மேடம். எல்லாம் எங்க அநியாயம் நடந்தாலும் பாஜக தட்டி கேட்கும். அது dmk காரணம் வெட்டியிருந்தா கூட bjp வந்து எகென்ஸ்ட் பண்ணி தான் பேசும். ஏன்னா இது மக்கள், அவரும் அவங்களும் ஒரு மனிதர்கள் தான், சரிங்களா? இப்போ அவங்க வெட்டுப்படுறாங்க அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்க ஒரு காவல்துறை மேல ஒரு தப்பு பண்றாங்கன்னா காவல்துறை நம்மளை வந்து என்கவுண்டர் பண்ணுவாங்க, காவல்துறை வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் போடுவாங்க, அதுல இருந்து வெளியிலேயே வர முடியாது அப்படிங்கிற அந்த பயம் இருந்தா இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இப்ப நீங்க அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஜெயிலில் போட்டாலும் அங்க உட்காந்துட்டு போதைப் பொருள் வித்துட்டு உட்காந்துட்டு
நீங்க இப்ப சொல்றீங்க காவல்துறை வந்து என்கவுண்டர் பண்ணணும். காவல்துறை இந்த மாதிரி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்காங்க, கொஞ்சம் ஹார்ஷா இருந்தாலே உடனே காவல்துறை அட்டூழியம் பண்ணுதுன்னு தானே சொல்றாங்க இங்க.
இல்ல இல்ல உண்மையாலுமே ரவுடிகள் மேல காவல்துறை நடவடிக்கை எடுத்தா பாராட்ட தான் செய்யணும், பாராட்ட தான் செய்யறோம். bjp என்ன பண்ணுது? நான் எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரையிலிருந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய அனைத்து மீட்டிங்லையும் என்ன சொல்றாருன்னா, காவல்துறையுடைய க கைகள் கட்டுப்பட்டிருக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்தா அவங்களுக்கு வந்து முழு அதிகாரம் கொடுப்போம், யாருமே வந்து இவங்க ஒரு ரவுடிக்கோ இல்லை வந்து ஒரு கொலகாரனுக்கோ ஒரு செயினை ஒரு மகளிருடைய செயினை பொறிச்சு அறுத்துட்டு போறவனுக்கோ வந்து நாங்க சப்போர்ட் பண்ணி வரமாட்டோம், எப்பவுமே வந்து அந்த மாதிரி ஆளுகளுக்கு சப்போர்ட்டே பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அதனால வந்து bjp யுடைய கொள்கையும் என்ன எப்பவுமே மக்களுக்கு உண்டானதாவே இருக்குது. தலைவர் அதனாலதான் சொல்றாரு, ரவுடிகள் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா இருக்கவே மாட்டாங்கிறார், காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுப்போங்கிறார். அப்படி கொடுத்தா மட்டும்தான் காவல்துறை கூட சட்டம் முழுவதும் கையில் கொடுத்துடணும், நீங்க பாத்துக்குங்க, எந்த பிரச்சனையாலும் அரசியல் ரீதியா எந்த தலையீடும் இருக்காது அப்படிங்கிற அளவு கொண்டு போனா மட்டும்தான் இது சாத்தியமாகும். எங்கள் தலைவர் அதுல தெளிவாகிறார். ஏன்னா கர்நாடகால அவர் செஞ்சு காமிச்சிருக்கிறார். வாரத்தில் ஒரு நாள் காவல்துறைக்கு விடுமுறை, ஐஎஸ்ஓ தரச்சான்றிதழ் பெற்ற காவல் நிலையங்களை மாத்தி காமிச்சிருக்கார். இந்த மாதிரி யாரு மேடம் பண்ணுவா? ஆறு மணிக்கு மேல ஒரே ஒரு பெண் ஆறு மணிக்கு மேல உட்கார வச்சங்கிறதுக்காக அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய எழுபதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகளை வந்து ஒரே ஓவர் நைட்ல டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட நிர்வாக திறமை யாருகிட்ட இருக்கு சொல்லுங்க? தமிழ்நாட்டுல இவர்கிட்ட இருக்கா? ஸ்டாலின் அவர்கிட்ட இருக்கா? அவருடைய தொகுதியில வீட்டு வாசல்ல ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அண்ணே சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறேன்னு நேரா வந்து பேசி வெட்டுறான்னா எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு தைரியம். இந்த அரசாங்கம் ஈஸியா காப்பாத்திடுவாங்க, எப்படி இருந்தாலும் வெளியில வந்துடலாங்கிற ஒரு எண்ணம் தானே அது.
அது மட்டும் இல்லாம காவல்துறை ஒண்ணு சொல்றாங்க, நாங்க கைது பண்ணோம். அவனு என்ன பண்ண சொல்றானுங்க, நாங்க அரசு சரண்டர் ஆகிக்கிறாங்க. இதுவே எவ்வளவு முரண்பாடு பாருங்க. நீங்க கைது பண்ணீங்களா?
திருமாவளவன் என்ன சொன்னா, இது வந்து உண்மையான ஆஹ் கைதிகள் அவங்க இல்ல அப்படின்னு சொல்ல குற்றவாளிகள்.
அதுதான் மேடம், உண்மையான கைதிகளே அவங்க கிடையாது. அது முன்னவே செட் பண்ணிட்டானுங்க, நாங்க வெட்டி கொன்றுவோம், நீங்க போய் சரண்டர் ஆயிருங்க. இது தெளிவா இருக்குது இந்த பிளான். அப்ப இதை கண்டுபிடிக்க வேண்டிய இடத்துல காவல்துறை இருக்குது. காவல்துறை வந்து என்ன சொல்றாங்க, நாங்க அரெஸ்ட் பண்ணாங்கிறாங்க. அதுவே பாருங்க எவ்வளவு முரண்பாடு. நாங்க அரெஸ்ட் பண்ணோம்னா அவன் கைது சரண்டர் ஆனாங்கிறாங்க. அப்ப இது இது காவல்துறையும் உடந்தையாங்கிற சந்தேகம் தான் இருக்கு நம்மளுக்கு.
உளவுத்துறை சொல்றாங்க, நாங்க நிறைய தடவை இந்த மாதிரி இண்டிகேஷன் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை டிசம்பர் மாசம் கொடுத்தோம், அதெல்லாம் நாங்க ஆம்ஸ்ட்ராங் அவர்கிட்ட சொல்லியிருந்தோம், அவங்க வந்து ஒழுங்கா அதை பாத்துக்கலன்ற மாதிரி காவல்துறை பாத்துக்கலன்ற மாதிரி உளவுத்துறை ஒரு இது சொல்றாங்க.
உளவுத்துறை இது முழுக்க முழுக்க ஃபெயிலியர் ஆயிருக்கு மேடம், சரிங்களா? உளவுத்துறையுடைய கையாலாகாத்தனத்தினாலதான் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கு. உளவுத்துறையுடைய கையாலாகாத்தனத்தினால தமிழ்நாட்டில் இவ்வளவு போதைப் பொருள் பழக்க புழக்கத்துல இருக்குது. உளவுத்துறையுடைய கையாலாகாத்தனத்தினால இன்னைக்கு வந்து சென்னை வந்து கொலை நகரமா மாறிட்டு இருக்குது. கூலிப்படைகளுடைய தலைநகரமா மாறி கொலை நகரமா மாறிட்டு இருக்குது, சரிங்களா? உளவுத்துறை தெளிவா இருந்திருந்தாங்க அப்படின்னா, காவல்துறை வந்து சிறப்பா செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய மரணங்கள்லாம் இங்க நடந்திருக்கவே நடந்திருக்காதுல்ல. அது எவ்வளவு ஒரு படு பயங்கரமான அந்த வெட்டி கொன்றிருக்கிறாங்க. அது எவ்வளவு ஒரு அச்சத்தை உருவாக்கி இருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து அனைத்து ஊடகங்களுமே இன்னைக்கு ஒரு விவாத பொருளா மாறுற அளவுக்கு இந்த கொலை நடந்திருக்கு. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கே இங்க பாதுகாப்பு இல்லைன்னா சாதாரண மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இந்த அரசாங்கம் தரும்னு கேட்கிறேன்.
kanimozhi அவர்கள்ட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை தமிழ்நாட்டுல இருக்குது. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாஜகவுல மோடி அவர்கள் வந்து நிறைய மத காழ்ப்புணர்ச்சிகளை வந்து மக்களுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள் ஜாதி ரீதியா இந்த மாதிரிலாம் மோடி அவர்களோட பிரச்சாரத்தோட காழ்ப்புணர்ச்சி தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்றாங்க.
இல்ல உண்மையாலுமே மேடம், மைக்கை பார்த்தோன்னே பேசக்கூடிய kanimozhi அக்கா இன்னைக்கு வந்து மைக்கை பார்த்தாலும் பயந்து ஓடுறாங்க, பயந்தாங்கோலியா மாறி நிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்ன கேட்கிறோம், ஒரு நிருபர் கேட்கிறாங்க அப்படின்னா அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம ஒடிசாவை பாத்தீங்களா, உத்தரப்பிரதேச பாத்தீங்களா, பீகாரை பாத்தீங்களா அப்படின்னு வேற மாதிரி பேசுறாங்க. முன்னெல்லாம் எதிர்கட்சியா இருக்கும்போது மைக்கை பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, இங்க வந்து கள்ளச்சாராய புழக்கம் அதிகமாயிருச்சு, போதைப் பொருள் புழக்கம் அதிகமாயிருச்சு, மின்வெட்டு அதிகமாயிருச்சு, கட்டணம் உயர்ந்துருச்சுன்னு இப்படி ஏக வசனம் பேசினவங்க இன்னைக்கு அந்த kanimozhi கண்ணகி kanimozhi அக்கா இன்னைக்கு எங்க போனாங்கன்னே தெரியல. நம்ம அவர் ஒரு கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா இங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லணும். அவர் அண்ணன் ஆட்சி செய்யக்கூடிய இந்த மாநிலத்துல இந்த சட்டம் ஒழுங்கு அவர் கண்ட்ரோல் இருக்குது, யாரு ஸ்டாலின் அவருடைய கண்ட்ரோல் இருக்குது. அப்போ இங்க சரியில்லைன்னா சரியில்லைங்கன்னா நீங்க ஆட்சி செய்யற முறை தப்பு, இங்க தவறா போயிட்டு இருக்குது, இதை வந்து மாத்தி காட்டுங்க, நல்லபடியா ஆட்சி செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லணும். அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா ஒடிசால பாண்டியன் அவர்களை கூட ஒரு தமிழன் ஆள்வதா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு மத ரீதியா, ஒரு ஆஹ் ஜாதி ரீதியா, அதுக்கப்புறமா மொழி ரீதியா எல்லாம் மோடி அவர்கள் வந்து பிரித்தாள்றாங்க பாஜக.
கண்டிப்பா கிடையவே கிடையாது மேடம். மொழி ரீதியா நீங்க பிரித்தாள்றதா இருந்தாலும் செங்கோலை கொண்டு போய் வந்து நீங்க நாடாளுமன்றத்தில் வைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறேன். ஏன் அவருடைய குஜராத்ல இருந்து ஒரு ஒரு சிறப்பை கொண்டு வந்து அங்க வச்சிருக்க முடியாதா? அதே மாதிரி வந்து ஏன் ஐநா சபை போயிட்டு தமிழை பத்தி பேசுறாரு, எவரெஸ்ட் சிகரம் போயிட்டு ஏன் தமிழை பத்தி பேசுறாரு?
அப்போ தமிழை பத்தி அவர் தமிழர்களுடைய அவமானப்படுத்தணும்னு நினைச்சிருந்தா இத்தனை இடத்துல தமிழர்களை பத்தி ஏன் பேச வேண்டியது இருக்குன்னு கேட்கிறேன் நான்.
இப்ப பேசுறதுக்கும் செயல்பாடுல கொண்டு வரதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
செயல்பாடு தான் மேடம், செயல்பாடு. நீங்க ஒரு நாடாளுமன்றத்துல செங்கோலுக்கு அவ்வளவு மரியாதை. இந்த இந்த படம் இந்த தடவை கூட ஜனாதிபதி அவர்கள் வரும்போது செங்கோலை கையில் எடுத்துட்டு வராங்க. அப்போ செங்கோலுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்குறாங்க. இதை விட வேற என்ன சிறப்பு வேணுங்கிறீங்க தமிழருக்கு?
ஆனா சு வெங்கடேஷ் என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு மன்னர் ஆட்சி முன்னாடி வந்து அந்த புறத்தில் பெண்களை வந்து அடிமையாக வச்சதுக்கு தான் இது ஒரு அடையாளமா இருக்கு அப்படின்றாரு. யூபியோட எம்பியும் சொல்றாரு.
சரி, அதே வெங்கடேஷ் அதே வெங்கடேசன் மேயர்கிட்ட எங்க மாநிலத்தில் annamalai அவர்கள் காமிச்ச போட்டோல மேயர்கிட்ட அந்த செங்கோலை கொடுக்குறார். என்ன சொல்ல வர்றார்? அந்த புறத்துக்கு அந்த அந்த அம்மாவை கூப்பிடுறாரா செங்கோலை கொடுத்து? என்ன என்ன மாதிரியான கருத்து மேடம் இது? நான் என்ன சொல்றேன், இந்த மேயர்கள்லாம் வந்து செருப்பு கழட்டி அந்த வெங்கடேசன் அடிக்கணுங்கிற நான். அப்பவாவது அவனுக்கு புத்தி வருதான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம அவரை ஏன் அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியது இருக்குன்னா, அப்படி ஒரு தரம் தாழ்ந்து ஒரு மகளிரை எப்படி ஒரு தரம் தாழ்ந்து பேசுறாரு பாருங்க
இல்ல சார், அவர் வந்து அந்த செங்கோலை அந்த பெண்ணு கிட்ட தான் கொடுக்குறாங்க, ஒரு பெண் மேயர் கிட்ட. ஆனா அதே நேரத்துல இங்க மோடி அவர்கள் வந்து அவர் ஒரு தலைவரா இருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றாரு.
மேடம். ஒரு நீங்க யோசிக்க, அந்த காலத்துல செங்கோலை கையில வச்சுக்கிட்டு அந்த மன்னர் ஆட்சி பண்ணாங்க, புரியுதுங்களா? செங்கோலுடைய வரலாறு என்னன்னா, அந்த ஒரு நீதி தவறாமை, அந்த ஆட்சியுடைய அந்த கோல் எப்படி இதா இருக்கும், நேரா இருக்கும், அந்த மாதிரி ஆட்சி வந்து இவங்க இவங்களுக்காக, ஏழைகளுக்காக, பணக்காரனுக்காக அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஆட்சி நடந்தது.
சார், செங்கோலுக்கு ரீப்ளேஸ்மெண்டா அவங்க கேட்கறது வந்து சாசன சட்டம் தான், இந்திய சாசன சட்டம் தான் கேட்கறாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தானே.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முழுக்க முழுக்க அவமானப்படுத்துறது congress கட்சி, புரியுதுங்களா? பிரைம் மினிஸ்டர் யாரு கேள்வி கேட்கக்கூடாது, ஜனாதிபதி இவங்களை ஸ்பீக்கர் யாரு கேள்வி கேட்கக்கூடாது, இப்படின்னு நாலு நான்கு ஐந்து பேர்களை எந்த விதமான வரமுறையுமே இல்லாம நியமிச்சு அவங்களை யாருமே கேள்வி கேட்கக்கூடாதுன்னு பண்ணதே இந்திரா காந்தி அம்மையார் அவர் தானே. அது எப்படி மேடம் congress முழுக்க முழுக்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைச்சாங்க. பண்ணிட்டு இன்னைக்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி கையில காமிச்சிட்டா மட்டும் போதுமா? அது நெஞ்சில் இருக்கணும் மேடம். அவங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க. உண்மையாலுமே congress வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பாதுகாத்திருக்காங்களா? எத்தனை தடவை இந்த dmk கவர்மெண்ட்டை கலைச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த dmk கவர்மெண்ட் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி காமிக்கிறாங்க. உண்மையாலுமே மான வெக்கம் சூடு சொரணை இருந்திருந்தா இந்த dmk அவங்கள பார்த்து கேட்கணும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முன்னூத்தி ஐம்பத்தாறு வச்சு தானே எங்க எங்களுடைய ஆட்சியை கலைச்சிங்க அப்படின்னு கேட்கணும்ல
அப்ப இருந்த தலைவர்கள் வேற தானே, தலைவர்கள் மாறுறாங்கல்ல கட்சிக்கு.
மேடம். தலைவர்கள் மாறினாலும் உங்க உங்க ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? வரலாறு மாறாதுல்ல.
ஆமா, இந்திரா காந்தி அவர்கள் பண்ணாது தானே, அதுக்கு இவங்களை சோனியா காந்தி அவர்களையும் ராகுல் காந்தியும் பழி சொல்ல முடியாது இல்லையா?
வரலாறு மாறுமா? வரலாறு மாறுமா? வரலாறு மாறுமா? congress தானே பண்ணுனாங்க, வரலாறு மாறிடுமா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு செங்கோலை பார்த்து பயப்படுறாங்க. உண்மையாலுமே செங்கோல் வந்து அதனுடைய வழியில இந்த அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. பத்து வருஷம் தாண்டி இன்னைக்கு பதினோராறு வருஷம் நடந்துட்டு இருக்கு. என்ன ஒரு அறமோட அறத்தோட ஒரு ரூபா கூட ஊழல் பண்ணாம, ஒரு பைசா கூட ஊழல் பண்ணாம இந்த அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு. அதை பார்த்து பயப்படுறாங்க. இது செங்கோல் இருக்கிற வரைக்கும் நம்ம ஆட்சியிலேயே அமர முடியாதுன்னு பயப்படுறாங்க. அதனாலதான் அதை எடுக்கணுங்கிறார் சு வெங்கடேசன் மாதிரி ஆளுகள்லாம் மேடம். அந்த மாதிரி ஒரு இரு இருக்கக்கூடிய செங்கோல் இருக்கக்கூடிய இடத்துல அமரக்கூட தகுதி இல்லாதவர்.
புரியுதுங்களா? இங்க வந்து அவரே ஒரு செங்கோலை கொடுக்குறாரு, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. எங்க மாநிலத்துடைய annamalai அவர் காமிச்சதுக்கு அப்புறம் புது மாதிரியான விளக்கத்தை கொடுக்குறாரு. புரியுதுங்களா? இங்க நாங்க கொடுத்தா வந்து அது அறம், நீங்க வச்சிருந்தா அறம் இல்லைன்னா உண்மையா ஒரு பைசா கூட ஊழல் பண்ணாத இந்த அரசாங்கம் வந்து மோடியுடைய அரசாங்கம் அறமற்றதா மேடம்? இன்னைக்கு கோடி கணக்குல ஒன்னு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடிக்கு மேல டூ ஜி வழக்குல ஊழல் பண்ண இந்த அரசாங்கம், dmk அரசாங்கம் வந்து அறத்தோட செயல்படுறாங்களா? சென்னையில வெள்ளம் வரும்போது நாலாயிரம் நாலாயிரம் கோடி ரூபாய் எங்க போட்டுங்கன்னா பேக்கேஜில் போயிருச்சுனாங்க. பேக்கேஜ் சென்னை பேக்கேஜ், சிங்கார சென்னை பேக்கேஜ் நாங்க. அந்த நாலாயிரம் கோடி என்ன ஆச்சு மேடம்? இப்படி ஊழல் பண்றவங்க எல்லாருமே வந்து கையில வச்சிருந்தா அறம்.
இல்லைங்க, இதெல்லாம் எதிர்கட்சிகள் தானேங்க சொல்றாங்க. இல்ல, இந்த விஷயத்தெல்லாம் எதிர்கட்சிகள் பாஜக அதிமுக தான் சொல்றாங்க. ஆனா மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே மறுபடியும் திமுகவை.
மக்கள் வெள்ளத்தை அன்னைக்கு பாருங்க மேடம், அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு. அன்னைக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்களா?
அவங்க நாற்பதுக்கு நாற்பது கொடுத்துருக்காங்க.
அன்னைக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? பணம் கொடுத்தாங்க மேடம். இப்போ பணம் இல்லைன்னா இந்த எலெக்ஷன் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிக்க முடியுமா
அப்ப அந்த பணத்தை விட மக்களுக்கு மக்க மக்கள் பட்ட கஷ்டம் வந்து உங்களுக்கு பெருசா இருந்திருக்காதா இருக்கும்.
மேடம்? இப்போ ஏதாவது மக்களுடைய சூழ்நிலை மேடம் அது. இப்போ பயங்கர கஷ்டத்துல இருக்கிறாங்க. இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது, சரிங்களா? வேலை வாய்ப்பு கிடையாது, அவங்களுக்கு வந்து போதிய வருமானம் கிடையாது. முழுக்க முழுக்க இந்த டாஸ்மார்க்ல அதாவது ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறாங்க. ஒரு நாளைக்கே ஆயிரம் ரூபாய் இவங்ககிட்ட இருந்து அவங்ககிட்ட இருந்து குடும்பத்துல இருந்து பிடுங்கிடுறாங்க. அரசாங்கம் பிடுங்குது டாஸ்மார்க் மூலமா. அதனால வருமானம் கிடையாது. எங்க தொழில் நடக்குது? புரியுதுங்களா? சு வெங்கடேசன் அவர்களே சொல்லியிருக்கிறார். முன்னால என்ன சொல்லுவாங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. இப்ப இன்னைக்கு அந்த புராணம் பழையபடி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதே எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னார் ஸ்டாலின் அவர்கள், தெற்கு வந்து நாங்க தான் ஸ்ட்ராங்கு, இது தமிழ்நாடு நம்பர் ஒன்னு இந்தியாலேயே அப்படின்னாங்க. இன்னைக்கு சு வெங்கடேசன் என்ன சொல்லியிருக்கிறார், தெற்கு தேய்கிறதுன்னு இருக்கார். எங்களுக்கு வந்து ஒரு வருமானமே கிடையாது, நாங்கெல்லாம் வந்து ரொம்ப ஏழ் ஏழ்மையான மாநிலமா மாறிட்டு வர்றோங்கிறார். அப்ப எது எது உண்மையான ஸ்டேட்மெண்டா இருக்கும்? இப்போ நீங்க இந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு, அந்த கொலையை போய் நம்ம வந்து kanimozhi ஆள் மாதிரி மாதிரி கேட்டோம்னா இதை மடைமாற்று வேலையா தான் பார்ப்பாங்க. இதுக்கு நேரடியா பதில் சொல்ல மாட்டாங்க.
சரி, இப்ப மடை மாற்றமாவே இருக்கட்டும். ஆனா அவங்க மணிப்பூரை பத்தி சொல்ற சரிதானே? ஏன்னா இப்போ யூபி ஹத்ராஸ்ல வந்து அந்த சாமியார் அவரை பார்க்க போன இடத்துல இந்த ஒரு கூட்ட நெரிசல இறந்து போயிட்டாங்க. அதுக்கு உடனே மோடி அவர்கள் ஒரு வருத்தம் தெரிவிக்கிறாரு. ஆனா மணிப்பூர்ல அந்த விஷயம் நடந்து எவ்வளவோ நாள் கழிச்சு ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அப்ப அவங்க எழுப்புற கேள்வி சரிதானே? என்னதான் மடமாற்றம் பண்ண
மேடம் நீங்க யோசிங்க, கள்ளக்குறிச்சி பத்தி இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் போய் பார்த்திருக்காரா?
மணிப்பூர்ல மோடி அவர்கள் போல, ஆமா ஸ்டாலின் அவர்களும் போல, மோடி அவர்களும் போல.
நான் கேட்கிறேன் மேடம், மணி ஸ்டாலின் போய் போயிருக்காரா? அதை பேசுறதுக்கு முன்னாடி இவங்களுக்கு தகுதி இருக்கா சொல்லுங்க? கள்ளக்குறிச்சி தமிழர்கள் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதி. அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ வந்து ஏடிஎம்கே, அதை சுத்தி இருக்கக்கூடிய எம்எல்ஏ பூரா dmk எம்எல்ஏஸ். புரியுதுங்களா? இன்னைக்கு இங்கிருந்து போய் அந்த உதயசூரியன் ஆகட்டும், அந்த எம்எல்ஏ எல்லாம் பார்த்தீங்கன்னா dmk எம்எல்ஏ இங்கிருந்து அங்க போய் அந்த மக்களை பார்த்துருக்காரா? யோசிச்சு சொல்லுங்க. இவரெல்லாம் வந்து மோடி அவர்களை பார்த்து பேசலாமா? இன்னொன்னு, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு நம்ம பார்த்துருப்போம் போன வார வீடியோல, அந்த நடு ரோட்ல ரெண்டு பேர்த்த போட்டு அந்த அடி அடிக்கிறாங்க.
அதுக்கு ஏதாவது ஒரு கண்டன குரல் தெரிவிச்சாங்களா இவங்க? இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சதித்திட்டம் மேடம். மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கம்யூனிட்டிக்கு இடையில உண்டான சண்டை அது. அதை வந்து கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்காங்க. ஆனா இவங்க ஊதி ஊதி அதை பெருசாக்கிட்டே இருக்கிறாங்க, புரியுதுங்களா? அது வந்து ஒரு ஒரு கம்யூ ரெண்டு கம்யூனிட்டிக்குள்ள இடையிலான சண்டை, அது கண்ட்ரோல்ல தான் இருக்குது. மோடி அவர்கள் முன்னவே பேசியிருக்கார். அந்த அந்த தவறு நடக்கும் போது கூட அவர் என்ன சொன்னார்? கண்ணீர் விட்டு நான் வந்து என்னுடைய சகோதரி இந்த மாதிரி ஒரு அவமானப்படுறதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு தான் பேசியிருக்காரு, புரியுதுங்களா? ஒரு அவர் வந்து அவ்வளவு வருத்தத்தோட பேசியிருக்காரு.
இல்ல சார், பேசுறாரு, செயல்பாட்டுல தெரியலன்னு தான் கேட்கிறேன்.
செயல்பாடுல இருக்கு மேடம். இன்னைக்கு நடக்குதா மேடம்? இன்னைக்கு நடக்கல இல்ல, இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு கிடையாதுல்ல
இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சி போகல, ஆனா பாதிக்கப்பட்ட அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து காசோலை கொடுக்குறாரு, மத்த அமைச்சர்கள் போய் பாக்குறாங்க, இதெல்லாம் பண்றாங்க.
மேடம். அது பாவத்துக்கு செஞ்சது பரிகாரம், புரியுதுங்களா? ஆக்சுவலி அந்த காசு வந்து ஒரு கோடி ரூபாய் dmk உடைய நிதியிலிருந்து கொடுத்துருக்கணும். நீங்களும் நானும் நல்ல வழியா சம்பாரிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு ஒரு அந்த நம்மளுடைய காசை, அந்த கட்டக்கூடிய டாக்ஸ் காசை கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த அரசாங்கம் என்ன மாதிரியான அரசாங்கம்னு கேட்கிறேன் நான், புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து ஆளாளுக்கு கள்ளச்சாராயம் வாங்கி குடிச்சு தருவாங்கல்ல. இரு இன்னைக்கு வந்து அந்த பாண்டிச்சேரியில அந்த அம்மா கேட்கறாங்க, ஐயா தயவு செய்து இவரை எப்படியாவது இறக்கடிச்சிருங்க, என் மக வந்து கல்யாணத்துக்கு இருக்கிறா, பத்து லட்ச ரூபா கொடுப்பாங்க, அதை வச்சு கல்யாணம் நடத்திக்கிறாங்க. எந்த மாதிரியான ஒரு மனநிலையில இந்த மக்கள் கொண்டு போய் தள்ளிக்கிறீங்க? என் மகளை நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு அவனுடைய காசுல கல்யாணம் பண்ணுவாங்கிறது இல்லாம இவருடைய இறப்புல என்னுடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க வச்சிடுற அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்காங்கல்ல. இது ஒரு வெட்கக்கேடானது இல்ல? எந்த மாதிரியான சமுதாயம், எந்த மாதிரியான ஒரு கலாச்சாரம், எந்த மாதிரியான ஒரு வரலாறை உருவாக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கிறேன். அந்த பத்து லட்ச ரூபா கொடுத்தது நாங்க தப்புன்னு சொல்லல, அது dmk உடைய காசை கொண்டு போய் கொடுங்க, ஒரு கோடி ரூபாய் கொடுங்க. நீங்க பண்ணின தப்புக்கு, உங்க உங்களால கையாலாகாத்தனத்துக்கு நடந்த மரணங்களுக்கு dmk தான் அவ்வளவு கோடிக்கணக்கில் நிதி வச்சிருக்கீங்களே, அந்த காசை கொண்டு போய் கொடுங்க.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல பிரதிபலிக்குமா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். ஆனா இன்னொரு இடத்துல பார்த்தா திமுகவுக்கு அதிக எல்லாரும் பிரச்சாரத்துக்கு போறாங்க, அமைச்சர்களே அங்கதான் இருக்காங்க, எம்எல்ஏக்களே அங்கதான் இருக்காங்கன்றாங்க, உதயநிதி அவர்கள் போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டா நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியில காளியம்மா அவர்களா இருக்கட்டும், சாட்டி துரைமுருகனா இருக்கட்டும், சீமான் அவர்களா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துக்கா போய் போய் பிரச்சாரம் பண்றாங்க. ஆனா பாமக கூட்டணியில பாஜக, அதாவது உங்க கூட்டணியில இருக்கும் பாமகவுக்கு அன்னைக்கு annamalai அவர்கள் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட்டு பேசுறாங்க. ஆனா பாஜகவுக்கு சப்போர்ட்டா பெருசா சாரி பாமகவுக்கு சப்போர்ட்டா பெருசா பாஜக ஒரு களத்துல விக்கிரவாண்டியில இருந்த மாதிரியே தெரியலையே.
இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க மேடம், எல்லா இடத்துலயும் களத்துல இருக்கிறாங்க. இப்ப நானும் கூட போயிருந்த ஒரு நாள் பிரச்சாரத்துக்கு எல்லா இடத்துலயும் இன்னைக்கு கூட சரத்குமார் அவர்கள் இருக்கிறாங்க, களத்துல எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. annamalai அவர்கள் இரண்டு நாள் அந்த சுற்றுப்பயணம் பண்ணாங்க. ஆல்ரெடி ஒரு டீம் போட்டு ஏஜி சம்பத் அண்ணா அவர் தலைமையில அக்கா மீனாட்சி நித்தி சுந்தர் அவர்கள், அந்த மாதிரி ஒரு பெரிய டீமே அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் எங்களை பொறுத்தவரைக்கும் பூத் வைஸா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். களத்துல பூத் வைஸா, அதாவது கிரவுண்ட் லெவல்ல இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த லெவல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல, இந்த எலெக்ஷன்ல ஒரு கருத்து முரண்பாடும் இருக்குது. என்ன சொல்றாங்க, ஈரோடு இடைத்தேர்தல் மாதிரி தான் விக்கிரவாண்டிலையும் பண்ணிட்டு இருக்காங்க, எம்எல்ஏ அமைச்சர் எல்லாருமே உள்ள இருக்காங்க அப்படின்னு. ஈரோடுல நடந்தா இங்க நடக்கும்னு சொல்றாங்க. அதே வாயாலே அவங்க என்ன சொல்றாங்க, இங்க வந்து பாஜ பாமக தான் வெற்றி பெறும், பாஜக கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவங்க இவ்வளவு பண்ணி ஈரோடு மாதிரி தான் கொண்டு வராங்கன்னா எப்படி பாமக ஜெயிக்கும்?
முழுக்க முழுக்க ஈரோடு இடைத்தேர்தல் எப்படி நடந்ததோ அதே மாதிரிதான் dmk இந்த தடவை அணுகுறாங்க. நான் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ஏக்கரா பக்கம் ஒரு இடத்தை எடுத்து பதினஞ்சு ஏக்கரா கார் பார்க்கிங்காகவே வெளியே வச்சு அங்கே மூணு வேளை சாப்பாடு போட்டு அந்த மக்களை அடைக்கக்கூடிய இடங்களா மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படித்தான் வச்சிருந்தாங்க. இப்போ இது எல்லாம் தாண்டி bjp யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூத் வைஸா நாங்கள் போய் அந்த மக்களை பார்த்து சந்திச்சு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் வந்து இது பண்ணுவோம், இப்படி இது இன்னென்ன திட்டங்களை மோடி அவர் அரசாங்கத்துடைய திட்டங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவோம்னு நாங்கள் பேசுறோம். இது இது இவர் பார்த்தீங்க அப்படின்னா dmk பொறுத்த வரைக்கும் ஒரு வார்டுக்கு ஒரு ஒரு நாலு தெருவுக்கு ஒரு அமைச்சர், சரிங்களா, ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இப்படி போட்டு வேலை செய்யறாங்க. ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா, பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கலாமா அப்படின்னு ரூம் போட்டு யோசிச்சு யோசிச்சு காசு கொடுக்குறாங்க. புரியுங்களா? இன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, bjp உள்ள போது ஆறாயிரமா மாறுது, bjp ஓட்டா மாறுதா, ஆறாயிரமா மாறுது. நேற்று கூட பார்த்திருப்பீங்க ஒரு வீடியோல, அங்க அவங்க கொடுத்த அந்த சேரீயை கொண்டு போய் தூக்கி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நீயும் வேண்டாம், உன் கட்சியும் வேண்டாம், உன் சேரீயும் வேண்டாம், உன் இலவசமே வேண்டாம்டா எனக்கு அப்படிங்கிற மாதிரி தூக்கி கொடுத்து. அப்ப எந்த மாதிரியான ஒரு மனநிலையை எங்க மாநில தலைவர் annamalai அவர்கள் அந்த மக்கள்கிட்ட உருவாக்கிட்டான்னு பாருங்க. dmk எகெயின்ஸ்டா தான் இருக்கு அந்த அந்த மக்களுடைய மனநிலை. அது மட்டும் இல்லாம பாமகவோட கோட்டை அது அந்த ஊர். அப்போ அங்க வந்து மிகப்பெரிய போட்டி இருக்குது, புரியுங்களா? இப்ப நாங்க பண்ணக்கூடிய பிரச்சாரங்களை எல்லாம் இங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மறைக்கிறாங்க. bjp யுடைய பிரச்சாரங்களை வெளியே காட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனா நாங்க தெரு தெருவா தான் போயிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு மக்களையும் சந்திக்கிறோம். மோடி அரசாங்கம் என்ன செஞ்சது இந்த மக்களுக்காக, மாநில தலைவர் annamalai அவர்கள் எவ்வளவு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். அவர் வந்து அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த வருஷத்துக்கு வந்து பொங்கலுக்கு வந்து வேட்டி சேலையே இந்த அரசாங்கம் கொடுத்தாங்க, இல்லைன்னா தந்திருக்க மாட்டாங்க. அப்படி நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் எங்க மாநில தலைவர் இந்த மக்களுக்காக என்ன மாதிரியான திட்டங்களை முன்னெடுக்கிறார், எப்படிப்பட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறார், அதை நாங்கள் சொல்றோம். அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களை பத்தி நாங்கள் பேசுறோம், மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களை பத்தி பேசுறோம். இப்படி அந்த மக்கள்கிட்ட அவங்க பண்ணக்கூடிய நல்லதை எது எடுத்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா dmk வால ஒரே ஒரு நல்லதை அந்த மக்கள்கிட்ட சொல்ல முடியுமா? ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டேன், ஓசி பயணம் தானே போற அப்படின்னு நக்கல் தான் பண்ணுவாங்க. மக்களை கிண்டல் அடிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. நாங்க அப்படி கிடையாது, மக்களை மதிக்கிறோம் நாங்க.